வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
தூக்கமின்மை பிரச்சனையா? எப்படி கற்றாழையை பயன்படுத்துவது என தெரியுமா? கற்றாழை மிக அற்புத மூலிகைகளில் ஒன்று. கற்றாழை அழகு, ஆரோக்கியம் என இரண்டிற்கும் பயன்படுத்தலாம் என்பது கூடுதல் விசேஷம். கற்றாழை அருமையான சருமத்திற்கு வளமான கூந்தல் வளர்ச்சிக்கும் பயன்படுகிறது. மேலும் வயிற்றுப்புண், இரத்த சுத்திகரிப்பு என பல வேலையை செய்கிறது. பல்வேறு உடல் பாதிப்புகளை சரி செய்ய எப்படி கற்றாழையை பயன்படுத்தலாம் என்று இனி காணலாம். தூக்கமின்மை. சோற்று கற்றாழை சோறை எடுத்து எண்ணெயிலிட்டு காய்ச்சி எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணெயை தலையில் தடவி மசாஜ் செய்து குளித்தால் தூக்கமின்மை பிரச்சனை குணமாகும். கண் வலிக்கு. கண்களில் அடிபட்டதாலோ இல்ல மற்றது காரணங்களினாலோ கண் சிவந்து வீங்கியிருந்தால் கற்றாழை சோற்று வைத்து கட்டி இரவில் தூங்கினால் 3 தினங்களில் நோய் குணமாகும். கற்றாழை சோற்றில் சிறிது படிகாரத்தூள் சேர்த்து ஒரு துணியில் முடிச்சு கட்டி தொங்கவிட்டு ஒரு பாத்திரத்தை வைத்து நீர் சொட்டுவதை சேகரம் செய்து எடுத்துக்கொண்டு இந்த சொட்டை மருந்தாக கண்களில் விட்டு வந்தால் கண் நோய்கள், கண்களில் அரிப்பு, கண் சிவப்பு மாறும்.
TV.com.
மூட்டு வலிக்கு. மூட்டு வலிக்கு பயன்படுத்தப்படும் அலோசன் மருந்து சோற்று கற்றாழை மூலிகையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தண்ணீர் உடலில் குறைவாக உள்ள நீர்ச்சத்தை அதிகப்படுத்தி மூட்டுகள் சரியாக இயங்குவதற்கு தேவையான கூழ் போன்ற திரவத்தை உற்பத்தி செய்ய உதவுகிறது. மேலும் எலும்புகளுக்கு தேவைப்படும் கால்சியமும் இதன் மூலம் பெறப்படும். வயிற்று வலிக்கு. சோற்று கற்றாழையின் ஜெல்லை 10 முறை நன்றாக கழுவிக்கொள்ளுங்கள். கழுவிய கற்றாழையுடன் 1 கிலோ விளக்கெண்ணெய், 1 கிலோ பனங்கள் கண்டு, அரை கிலோ வெள்ளை வெங்காயச்சாறு இவற்றை கலந்து குறைவான தீயில் பதமாக காய்ச்சி வடிகட்டி கொள்ளுங்கள். இந்த மருந்தை 2 வேளை 15 மில்லி அளவு குடித்து வர மந்தம், வயிற்று வலி, பசியின்மை, ரணம், புளி ஏப்பம், பொறுமல் ஆகியவை குணமாகும். உடல் குளிர்ச்சி பெற மூலிகை குளியல் எண்ணெய் தயாரிக்க சோற்று கற்றாழையின் சதை பகுதியை எடுத்து நல்லெண்ணெய் சேர்த்து கடும் வெயிலில் 30 தினங்கள் வைத்து எடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். எண்ணெய் பசுமை நிறமாக மாறிவிடும். இதில் தேவையான வாசனை எண்ணெய் கலந்து வைத்துக் கொண்டு குளியலுக்கு பயன்படுத்தினால் பித்தம் தணியும், குளிர்ச்சி பெறும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.